விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டையில் வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்ட தேமுதிக வேட்பாளர் விஜயபிரபாகரன் தவசி திரைப்படத்தின் விஜயகாந்த் வசனத்தை பேசி வாக்கு சேகரித்தார்.
இன்னைக்கு விருதுநகர் பாராளுமன்ற தொகுதி கீழே உள்ள அருப்புக்கோட்டைக்கு வந்திருக்கோம். உண்மையிலே சந்தோஷமா இருக்கு இங்க வந்து உங்களை சந்திக்கிறது. இந்த மண்ணின் மைந்தனாக, உங்க வீட்டு பிள்ளையாக உங்க முன்னாடி நிக்கிறதுக்கு சந்தோஷப்படுறேன். இதே அருப்புக்கோட்டை அருப்புக்கோட்டை தொகுதியில ராமானுஜ பிறந்ததா எங்க தாத்தா அழகர் சுவாமி பிறந்தாரு, நம்ம கேப்டன் பிறந்தாரு. கேப்டன் இங்க பிறந்து மதுரைக்கு போயிட்டு சென்னைக்கு கட்சி தலைவரானார், அங்க மறைந்தார். கேப்டன் மறைவுக்கு பிறகு எனக்கும் ஆன அருப்புக்கோட்டை இந்த ராமானுஜபுரம் பந்தம் முடிஞ்சதோ அப்படின்னு நினைச்சேன். ஆனா இன்னைக்கு விஜயபிரபு நான் சென்னையில பிறந்து மதுரைக்கு வந்து இன்னைக்கு விருதுநகர் தொகுதி ஒரு வேட்பாளர் அவங்க முன்னாடி நிக்கிறதுல எனக்கு உண்மையிலேயே சந்தோஷம். இனி நீங்க கூப்பிடாமே நான் வந்துட்டேன். இனி உங்க கூட மட்டும்தான். இந்த மக்களுக்கு கேப்டன் அடிக்கடி சொல்லுவார், இந்த மக்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்டணும்னு சொல்லுவாரு. இந்த தேர்தலில் எனக்கு ஒரு வாய்ப்பாக கொடுத்து இந்த மக்களை தங்கத்தட்டுல வச்சு தாளாட்ட எனக்கு இந்த ஒரு வாய்ப்பை கொடுக்கணும்னு நான் இருகை கூப்பி கேட்டுக்கிறேன். அதனால ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம் மறந்துடாதீங்க. மீண்டும் சொல்றேன், ஏப்ரல் பத்தொன்பது நாலாம் நம்பர் பட்டன் முரசு சின்னம். உங்க அடிப்படை வசதி எல்லாமே உங்களால் செஞ்சு கொடுக்க முடியும். துளசி கூட வாசம் மாறும், ஆனா தவசி புள்ள வார்த்தை மாற மாட்டான். சொன்னா சொன்னதுதான்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.